வாழ்க வளமுடன். நான் A L P astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதக ஆய்வு இது வந்து ஒரு ஆண் ஜாதகர். இவருடைய ஏஎல்பி இப்போ நடப்புல கடக லக்னம் போயிட்டு இருக்கு. இவருக்கு ஏஎல்பி ஏஎல்பிக்கான அதிபதி இவரோட முதல்ல இவருடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து என்கிட்ட இந்த ஜாதகத்தை கொண்டு வந்தப்போ இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே நான் கேட்ட கேள்வி, உங்களுக்கு இப்போ வேலை பளு, வேலை சார்ந்த சிந்தனை ஓட்டம், அது சார்ந்த டென்ஷன்ஸ் அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதன்படியே அவரும் ஒத்துக்கொண்டார். ஸோ அது எப்படி நம்ம சொன்னோம்னா, இந்த ஏஎல்பி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஏஎல்பிக்கான அதிபதி சந்திர பகவான். இந்த ஏஎல்பிலேருந்து ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ ஐந்தாம் ஆதிபத்தியம்ங்கிறது நல்ல ஆதிபத்தியம் அவருக்கு. அந்த நட்சத்திர புள்ளி அவருக்கு இப்போ போயிட்டு இருக்கிறது ஆயில்யம் ரெண்டாம் பாதம் போயிட்டு இருக்கு. அப்ப அந்த ஆயில்யம் புதனுக்கான அதிபதி, அதாவது ஆயில்யம்கான அதிபதி புதன் பகவான், மன்னிக்கணும். ஸோ அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பத்தாம் இடத்துல அந்த புதன் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து இவருக்கு வந்து வேலை சார்ந்த அழுத்தம், வேலை சார்ந்த ஒரு சிந்தனை ஓட்டம் இந்த ஆயில்யம் ஒண்ணுல ஆரம்பிச்சதுலேருந்து அவருக்கு அப்படிதான் இருக்கு. சரிங்களா? ரொம்ப ஒரு டென்ஷனா இருந்தாரு. ரொம்ப ஒரு வேலை சார்ந்த விஷயத்தையே அவர் வந்து திரும்ப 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 அதையே அவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. வேலை எப்படி ஒரு நல்ல வேலை அமையுமா, இல்லை அமையிற வேலை சரியா இருக்க மாட்டேங்குது, இல்லை ரொம்ப ஒரு ப்ரெஷரான வேலையாக கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி அவருக்கு ரொம்ப அது சார்ந்த டென்ஷன் அதிகமாக இருந்தது. சரி, அடுத்தபடியாக இதே ஜாதகர் அடுத்து என்ன கேள்வி கேட்பாரு அப்படிங்கிறதையும் நம்ம ஏஎல்பியை வச்சு சொல்லிட முடியும். சரிங்களா? இவருடைய பிறப்பு லக்னம் வந்து மேஷ லக்னம் இந்த ஜாதகர். இப்போ ஏஎல்பி போயிட்டு இருக்கிறது கடகம். இப்போ அடுத்து இந்த ஜாதகர் என்ன கேள்வி கேட்பாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நேராக நான் நவாம்சம் பார்த்தேன். நவாம்சத்துல இப்போ ஏழாம் பாவம் போயிட்டு இருந்தது. இப்போ உங்களுக்கு என்ன அடுத்து திருமணம் சார்ந்த கேள்வி இருக்குதுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது மறுக்காத அவரும் ஆமா, இவருக்கு வந்து ஒரு முப்பத்தி மூன்று வயதாகுது, ஸோ ஏஜ் ஆயிடுச்சு, இன்னும் திருமணத்திற்கு வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டார். சரி, அப்போ நம்ம அவருடைய ஏழாம் பாவம் அங்கே பார்க்கிறப்போ அந்த இடத்துல சனி பகவான் அந்த பாவத்திற்கான அதிபதி அங்கேயே இருக்கிறாரு. சரி, ஓகே, நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஆனா இவருக்கு ஏன் வந்து திருமணம் அமைய மாட்டேங்குது அப்படின்னா என்ன காரணமா இருந்திருக்கும்னா, இங்க வந்து இந்த ஏஎல்பி ஆரம்பிச்சதுல இருந்து இந்த ஏழாம் பாவத்துல இந்த சனி பகவான் தான் இருந்திருப்பார். சரிங்களா? ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி சனி பகவான் ஏழாம் பாவத்துல இருக்கிறார். சரி, இப்ப அதனால பொண்ணு வந்து அமையக்கூடிய பெண் இவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி இருந்திருக்காது. இவர் வந்து நான் கேட்டேன், எப்படி உங்களுக்கு பொண்ணு வேணும்னு யோசிச்சேங்க. ரொம்ப அழகா, என்னை விட ரொம்ப வயசு கம்மியா, அதாவது ரொம்ப ஓரளவு வசதியாக அந்த மாதிரி அவர் ரொம்ப அடுக்கிக்கிட்டே போனார். ஸோ ஆனால் அதெல்லாம் நிப்பாட்டுங்க. இந்த இப்போ இருக்க ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் படி இந்த ஏஎல்பி மூலமாக நீங்கள் வந்து எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் மட்டுமே கண்டிப்பாக திருமணத்திற்கான வாய்ப்பு இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அவருக்கு சொல்லப்பட்டது. சரிங்களா? ஸோ அப்போ நிறைய பேருக்கு இப்போ திருமணம் அமையாது போகிறதுக்கான காரணங்கள் எதிர்பார்ப்புகள். இந்த மாதிரி ஏஎல்பி போகிறப்போ, இந்த மாதிரி ஆதிபத்தியம் சனி பகவான் அந்த இடத்துல இருக்கிறப்போ, அப்போ நம்ம எதிர்பார்க்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ அவருக்கு அந்த அறிவுரைகள் எல்லாம் கூறப்பட்டது. ஜாதக ரீதியாக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவருக்கு சொல்லப்பட்டது. அதை அவர் ஏற்றும் கொண்டார். கொஞ்சம் வந்து அவர் வாதாடினார், அது எப்படி அப்படின்லாம் யோசிச்சாரு. அப்புறம் நிறைய ஒரு கேள்விக்கே அவர் வந்து ஒரு ஒரு திரும்ப திரும்ப ஒரே கேள்வியே பல தடவை அவருக்கு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்தது. அப்போதான் எனக்கு ஒன்று கவனிக்க தோணியது, அவருக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது நல்லா புரிந்தது. அது குறிப்பாக அந்த வேலை சார்ந்த அழுத்தம் அதிகமாக ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ மனம் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட அந்த ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவத்தில் இந்த லக்னத்துக்கான அதிபதி போய் இருந்தாலும் இந்த ஐந்துக்குரிய இந்த அதிபதி செவ்வாய் வந்து இவருக்கு வந்து இங்க இந்த லக்னத்திலேயே இருக்கிறாங்க இந்த அமைப்பு. சரிங்களா? ஸோ அப்போ வந்து ஓகே நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இப்போ அவருக்கு இப்போ இந்த அமைப்பு இப்போ இந்த இது போல சூழ்நிலை இருக்கு. இப்போ இந்த வேலை சார்ந்த சிந்தனை ஓட்டமும் ரொம்ப அதிகமாக இருக்கு, திருமணம் சார்ந்த எண்ண ஓட்டமும் அதிகமாக இருக்கு. இது ரெண்டும் அவருக்கு ஒரு தீராத கவலையை கொடுக்குது. ப்ளஸ் இந்த அமைப்பு உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம செவ்வாய் இந்த இடத்துல வந்து நீசபலம் பெறாரு, இங்கே சந்திரன் நீசபலம் பெறாரு. ஸோ இதுவும் கூட ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு மனம் சார்ந்த டென்ஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த கேது தசா போகுது, அதெல்லாம் மீறி முக்கியமான காரணம் நம்ம ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் ஆதிபத்தியத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ இப்போ நம்ம ஏஎல்பியில் இப்போ கேது தசா போகுது, அப்போ கேது எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தோம். பார்த்தப்போ இந்த ஏஎல்பிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த கேது இருந்தார் இந்த ஜாதகருக்கு. அப்போ வந்து இந்த ஜாதகருக்கு மெயினாக என்ன சொல்லப்பட்டதுன்னா, இந்த தசா காலத்துல உங்களுக்கு இந்த வேலை சார்ந்த விஷயம், ஏன்னா இவரோட வருமான ஸ்தானம் இந்த ரெண்டாம் பாவம், இதற்கான அதிபதி நல்ல நிலைமையில பதினொன்னுல தான் இருக்கிறார். வருமானம் வரணும், இப்போ அவருக்கு வரணும். ஆனா இப்போ வந்து அவர் எதிர்பார்த்த வருமானம் இப்போ வர மாட்டேங்குது. இப்போ அதற்கான காரணம் இந்த தசை நடத்தக்கூடிய தசாநாதனும் முக்கிய காரணம். இப்போ அவர் பன்னெண்டுல இருக்கிறதுனால வெளிநாடு தொடர்பான வேலை வாய்ப்புகளை நீங்க போய் தேடி பாருங்க. அது சார்ந்த அதை சொன்னார் அவரு. ஆமா, அது மாதிரியான வேலை கிடைக்குது இப்போ, ஆனா எனக்கு தான் ஊரை விட்டு போறதுல அவ்வளோ விருப்பம் இல்லை.
அப்படின்னு சொல்றாரு. ஏன் அவர் ஊரை விட்டு போறது, எப்படி ஏஎல்பி அவ்வளோ அழகா வேலை பார்க்குதுன்னு பாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் அந்த ஐந்தாம் இடத்துல லக்னத்துக்கான அதிபதி போய் உட்கார்ந்ததுனால இவருக்கு சொந்த ஊரை விட்டு போக மனம் இல்லை. ஆனா வேலை கிடைக்கிறது வெளிநாட்டுல கிடைக்குது இவருக்கு, அதை விட்டு போக மனம் இல்லை. நான் சொன்னது என்னன்னா, இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் வெளிநாடு சார்ந்த தொழிலோ வேலையோ அமைத்துக் கொள்வதே நல்லது. நீங்க கிடைச்சதுன்னா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமாக லக்னம் மாறின பிறகு திரும்ப உங்களுக்கு சூழ்நிலைகள் மாறும். அப்போ உங்களுக்கு திரும்பி இந்தியாவுக்கு வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். ஸோ அது வரைக்கும் இதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம். திருமணத்தை பொறுத்தவரை பொண்ணை வந்து ரொம்ப பெருசா எதிர்பார்த்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற எதிர்பார்ப்புகளை ரொம்ப பெரிய அளவு எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டு ஒரு நியாயமான எதிர்பார்ப்புகளோடு நீங்க திருமணத்திற்கு பெண் தேடினால் கண்டிப்பாக பெண் அமையும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லப்பட்டது. இது போல ரொம்ப அழகா துல்லியமாக இந்த ஏஎல்பி முறையில். அது போக இன்னொரு முக்கியமான விஷயம், இவருக்கு வந்து இந்த மனக்குழப்பம் ரொம்ப அதிகமா இருந்தது. இது மாதிரி நிறைய ஜாதகங்கள் மனக்குழப்பம் ரொம்ப அதிகமான ஜாதகங்கள் நான் பார்க்க பார்க்கிறேன். குறிப்பா அந்த ஐந்தாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறவங்களுக்கு நான் மெயினா சொல்றது என்னன்னா, கண்டிப்பாக இது போன்ற மன அழுத்தம் அதிகமா இருக்கிறவங்க யோக பயிற்சிகள் கண்டிப்பா எடுத்துக்கணும். குறிப்பாக தியான பயிற்சிகளை எடுத்துக்கணும். இறை வழிபாடு, கோவிலுக்கு போறது அதெல்லாம் அந்த நேரத்துல அமைதியை தந்தாலும் எப்பொழுதுமே மனம் அமைதிக்கு தியானத்தை போல சிறந்த மருந்து கிடையாது. ஸோ அதனால கொஞ்சம் வந்து மன அமைதி அடையறதுக்கு அந்த தியான பயிற்சிகள் எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறது இவருக்கு அறிவுறுத்தப்பட்டது. இது சார்ந்த என்னென்ன மாதிரி அவங்க தியான பயிற்சிகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லப்பட்டது. சரி, வாழ்க வளமுடன். இது போல உங்க ஜாதகமும் நல்ல முறையில ஆய்வு செய்து சொல்லணும்னா கண்டிப்பா நீங்க வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நீங்க வாங்கிக்கணும். அதுக்கு அதுக்கு வந்து இந்த ஸ்க்ரீன்ல வரக்கூடிய இந்த நம்பர்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணி உங்க ஜாதகங்களை இது போல நல்ல முறையில தெளிவான முறையில உங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்கப்படும். இது போன்று இவ்வளோ அழகா தெளிவா நான் சொல்ல முடிஞ்சதற்கு காரணம் என்னுடைய குருநாதர்கள், ஏஎல்பி குருநாதர்கள் மற்றும் எனது அனைத்து குருநாதர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.